அனைவருக்கும் வணக்கம். இப்போ TNPSC மேக்ஸில் வந்து ஷார்ட்கட்டில் வந்து இந்த சம் பார்த்தீங்கன்னா 7 by 12 the power minus 4 into 7 by 12 the whole power 3x, so equal to 7 by 12 the whole power 5, then the value of எக்ஸ்ன்னு கேட்குறாங்க. இப்போ இதில் வந்து எக்ஸோட வேல்யூ எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா x power m into x power n equal to x power m plus n. அதாவது பேஸ் ஈக்குவலாக இருந்தால் பவர்ஸை வந்து ஆட் பண்ணணும். இது ஒரு ஃபார்முலா. அப்போ இந்த வடிவத்தில் இருக்குது. அப்போ இதை என்ன பண்ண போகிறோம்? பவர்ஸை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ -4 ப்ளஸ் 3 எக்ஸு. இப்போ ஈக்குவல் டு இருக்கிறதால ஈக்குவல் டு. இந்த மாதிரி இருக்கும்போது பேஸ் ஈக்குவலாக இருந்தால் பவர்ஸ் வந்து ஈக்குவலு. அப்போ எம் ஈக்குவல் டு என். இப்போ இதோட வேல்யூவும் இதோட வேல்யூ ஈக்குவலாக இருக்கும். அப்போ ஈக்குவல் டு 5 அப்படின்னு போட்டுருக்கோம். இப்போ இந்த -4 வந்து ஆப்போசிட்டில் போச்சுன்னா என்ன ஆகும்? ப்ளஸ் ஃபோராக மாறும். மைனஸ் இருந்தாக்கா ப்ளஸ் ஆகும், ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ் ஆகும். அப்போ த்ரீ எக்ஸு ஈக்குவல் டு ஃபைவ்ல ப்ளஸ் ஆட் பண்ணாக்கா, ஃபோர் ஆட் பண்ணாக்கா நைன். இப்போ இதை வந்து டேரெக்டாக என்ன பண்ணலாம்? ஸோ அந்த சைடு கொண்டு போனால் டிவைடில் தான் வரும். அப்படியும் அடிக்கலாம். So 3 threes are 9, 1 threes are. So அப்போ வந்து நமக்கு எக்ஸோட வேல்யூ நமக்கு த்ரீன்னு கிடைக்குது. ஸோ இதான் நமக்கான ஆன்சர். இப்போ இதே மாதிரி தான் இப்போ இதை அடிச்சிங்கனாக்கா எக்ஸோட வேல்யூ த்ரீ. இதே மாதிரி இதை ஸோ எக்ஸோட வேல்யூவை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.